கதை: சோம்பேறி சிங்கமும் ஸ்மார்ட் எலியும். ஒரு அழகான காடு. அந்த காட்டில் எல்லா விலங்குகளுக்கும் ராஜா சிங்கராஜா சோம்பேறி. சாப்பிடுவது, தூங்குவது, குறட்டை விடுவது, இதுதான் அவன் தினசரி வேலை.
சிங்கம் நான் ராஜா. வேலையெல்லாம் வேற யாராவது பண்ணட்டும்.
அதே காட்டில் ஒரு சின்ன எலி சுண்டெலி முகம் ரொம்ப புத்திசாலி, சுறுசுறுப்பு. எலி.
ஐயோ! ராஜாவே இப்படி இருந்தா காடு எப்படி இருக்கும்?
சிங்கம் தூங்கிக்கிட்டே இருக்கு. குர் குர் குரட்டை. எலி சிங்கத்தின் வால் மேல ஏறி டிக் டிக் டிக்னு நடக்குது. சிங்கம் தூக்கத்தில்.
ஏய் காற்றா இது.
எலி சிரிக்குது, ஆனந்த கண்ணீர் சிந்தும் முகம். ஒரு நாள் காட்டில் பெரிய பிரச்சனை. பயத்தில் அலறும் முகம். புயல், தண்ணீர் இல்ல, உணவு கிடைக்கலை. எல்லா விலங்குகளும் ஓடி வந்து சிங்கத்திடம். மான்.
ராஜா, என்ன செய்வது?
சிங்கம் தூங்கிக்கிட்டே.
நாளைக்கு பார்க்கலாம்.
எலி முன்னே வந்து, எலி.
நான் ஒரு ஐடியா சொல்றேன். எலிகள் உணவு சேகரிக்கும். குரங்குகள் பழம் பறிக்கும். யானை தண்ணீர் கொண்டு வரும். எல்லாம் டீம் ஒர்க்.
சிங்கம் இதை பார்த்து ஆச்சரியம்.
சின்ன உடல் பெரிய புத்தி.
சிங்கம் முதன்முறையாக எழுந்து வேலை செய்கிறது. காடு மீண்டும் சந்தோஷம். எல்லா விலங்குகளும் சேர்ந்து டான்ஸ். சிங்கம் எலியிடம்.
இனி நான் சோம்பேறி இல்லை.
எலி சிரித்து, வேலை பண்ணினாதான் ராஜா ராஜா. எலி சிரித்து, வேலை பண்ணினாதான் ராஜா ராஜா. நற்பாடம்: உழைப்பும் புத்திசாலித்தனமும் இருந்தால் சின்னவனும் பெரிய மாற்றம் செய்யலாம். ஸ்டோரி புடிச்ச லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.